போற போக்க பார்த்தா நம்மளோட சூரியகுமார் யாதவ் தல தோனியோட கேப்டன்சிவே மிஞ்சிருவாரு போலயே, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இவரோட செயல்கள் எல்லாமே வந்திருக்குங்க. அது நேத்து மேட்ச்ல சூரியகுமார் யாதவ் பண்ண விஷயத்துக்கு நிறைய பேர் அவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து India vs Sri Lanka match பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த மேட்சை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்தியாலாம் வந்து வின் பண்ண மாட்டாங்கப்பா, இந்த மேட்சை வந்து கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு போறதே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோங்க. ஆனா அந்த சமயத்துல வந்து ஸ்ரீலங்காவுக்கு கடைசி 2 ஓவர்ல 9 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. நேற்று பிச்சை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக தான் வந்து இருந்துச்சு. ஸ்பின்னர்ஸ் வந்து ரொம்ப அழகா விக்கெட் எடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. ஆனா நம்ம இந்தியாவுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட ஸ்பின்னர்ஸோட ஓவர் எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. அந்த சமயத்துல அர்ஷ்தீப் சிங், சிராஜ் இவங்க 2 பேருக்கு தான் ஒரு ஒரு ஓவர் பேலன்ஸ் இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா 2 பேரும் ஒரு ஒரு ஓவர் போடுவாங்க, ஸ்ரீலங்கா ஈஸியாக இந்த மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனால் அந்த சமயத்துல தான் சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணாருங்க. 19வது ஓவரை பவுலிங் போட சொல்லி ரிங்கு சிங்க்கு வந்து கொடுத்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னப்பா ரிங்கு சிங் வந்து அந்த அளவுக்குலாம் பவுலிங் போட்டதே இல்லையே, இவர் என்ன பண்ண போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவர் வந்து 2 விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பி அந்த ஓவர்ல 3 ரன்னு தாங்க விட்டு கொடுத்தாரு. இதனால ஸ்ரீலங்காக்கு கடைசி ஓவர்ல 6 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. சரி, கடைசி ஓவர் எப்படியும் சிராஜ் தான்ப்பா போடுவாரு அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அப்பவும் நம்மளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமா சூரியகுமார் யாதவ் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, யாரும் பவுலிங் போடாதீங்க, இந்த ஓவரை நானே போடுறேன்னு சொல்லி அவர் பவுலிங் போட்டு அவர் பங்குக்கு 2 விக்கெட் எடுத்து அசத்திட்டாருங்க. இதனால ஸ்ரீலங்கானால ஜெயிக்க இருந்த மேட்சை ஜெயிக்க முடியல. அந்த மேட்சை டை மட்டும்தான் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் சூப்பர் ஓவரே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்தியா தோக்க இருந்த மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் சூரியகுமார் யாதவை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த மேட்சை நீங்க வின் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இதுக்கு சூரியகுமார் யாதவ் எடுத்த முக்கியமான முடிவுகள் தான் காரணம். இவர் எடுக்கிற முடிவெல்லாம் வந்து பார்க்கும்போது அப்படியே தோனியோட டிசிஷன் மாதிரியே இருக்கே. ஏன்னா தோனியை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணுவார். எப்பயுமே இக்கட்டான சூழ்நிலையில ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு கடைசியில ஓவர்ஸ் கொடுக்காம ஸ்பின்னர்ஸை நம்பி ஸ்பின்னர்ஸ்க்கு தான் வந்து ஓவர் கொடுப்பாரு. இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் சூரியகுமார் யாதவ் வந்து பண்ணியிருக்காரு. ஆனால் தோனி கூட இது வரைக்கும் அந்த அளவுக்கு பார்ட் டைம் பவுலர்ஸ்க்கு வந்து சான்ஸ் வந்து கொடுத்தது இல்லைங்க. ஆனால் நம்மளோட சூரியகுமார் யாதவ் வந்து இது வரைக்கும் அந்த அளவுக்கு பவுலிங்கே போடாத ரிங்கு சிங்க்கு ஓவர் கொடுத்து அதுக்கப்புறம் கடைசி ஓவரும் நானே போடுவேன்னு சொல்லி மேட்ச் அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காரு பார்த்தீங்களா.
இதனால தான் சூரியகுமார் யாதவை எல்லாருமே புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நேற்று மேட்சை சூரியகுமார் யாதவ் அப்ரோச் பண்ண விதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சர்ப்ரைசிங்காக வந்துருந்துச்சுங்க. ஏன்னா மேட்ச் பார்த்த எல்லாத்துக்குமே வந்து தெரியும் கண்டிப்பாக அந்த மேட்சை வந்து நம்ம தோத்துருவோம்னு சொல்லி. ஆனால் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் சரி எப்படியும் ஸ்ரீலங்கா தான் வின் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்காங்க, இந்த இடத்துல நம்ம ஏன் டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை வந்து பண்ணக்கூடாது, நிறைய விஷயங்கள் ஏன் ட்ரை பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா சூரியகுமார் யாதவ் தான் T20க்கு பெஸ்ட் கேப்டனாக இருப்பாருன்னு தோணுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி T20ல நம்பர் 1 பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல அந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இப்போ அதை தொடர்ந்து நான் கேப்டன்சியும் நல்லா பண்ணுவேன்னு சொல்லி அவருக்கு கொடுத்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாருங்க. ஏன்னா கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவர் ஹெட் கோச்சாக வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்களை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு. T20க்கு ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனாக இருப்பார் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஹர்திக் பாண்டியாவுக்கு கேப்டன்சி பொறுப்பை கொடுக்காம சூரியகுமார் யாதவுக்கு கொடுத்தோடனே இது ஒர்க் அவுட் ஆகுமா, ஹர்திக் பாண்டியாவுக்கு தானே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவரை கேப்டனாக போடலனா கூட அவரை வைஸ் கேப்டனாவது போட்டிருக்கணும்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் நம்ம வந்து முன் வச்சிருந்தோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் கம்பீர் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கும், நான் எடுக்கிற முடிவு எப்பயுமே சரியாக தான் இருக்கும் அப்படின்றத இந்த ஒரு சீரீஸ் மூலமாக ப்ரூவ் பண்ணி வந்து காமிச்சிட்டாருங்க. இப்போ நம்மளோட T20 டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நல்ல ஒரு நிலைமையில வந்து இருக்காங்க. இதே மாதிரி நம்மளோட T20 டீமை பில்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூரியகுமார் யாதவ் பண்ண இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.